ஆமாத்தா, நீ வாத்தா.
கபடி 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 கபடி.
சரியில்லை, நீ வாத்தா, நீ வாத்தா.
இப்ப நான் வரேன்.
இருங்க போ, வாத்தா.
கபாடி கபடி.
ஒரு ஆம்பளை காலை அகட்டி வைக்கிறான்னா ஒரு இடத்த தாண்ட போறேன்ட அர்த்தம். ஒரு பொம்பளை காலை அகட்டுதுன்னா குடும்பத்தை கெடுக்க போகுது.
ஏ என்னடி ஓவரா பண்ணிட்டு இருக்க?
கபடினா நேருக்கு நேரம் வரணும். வேமா பார்த்தா.
கபடி கபடி.
ஆஹா ஆஹா, அற்புதமான மாடுப்பா. நின்று சுத்துதப்பா, நின்று சுத்தப்பா. இந்த மாடை பிடிக்கிற ஆளுக்கு எங்க கலைக்குழு சார்பாக ஒரு சிறுவர் அண்டாப்பா.
ஆமா ஆமா ராஜா.
உனக்கெல்லாம் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் குடம் கூட போட மாட்டாங்க.
ஏ
பொம்பளை என்ன எப்படியா படுறது?
எப்படி பண்ணணும்?
என்னம்மா மஞ்சரட்டில் மாடு ஊத்துறோம்னா மஞ்சரட்டு மாடு இப்படி தான் கிளம்பி போங்க.
எப்படி? ஏ
பொம்பளை என்ன ஒரு அடக்க ஒடுக்கமா பாடணும்.
எப்படி? ஐயோ
கப்புல டீ டீ ஐயா டீ கொடுங்க, தூக்கம் வருது.
ஆ ஆ
ஆமா ஆமா ஆமா. நீங்க நம்பேரா ஊதிட்டாரு எல்லாம் வீட்டு. ஐயா பஸ் எடுத்துருச்சு, வேமா ஏறி கிளம்புங்க. ஆமா.
ஆ ஏ கபடி.
என்னடி என்னமோ பத்து பேர் சேர்ந்து கடுத்த மாதிரியா கத்துறிய?
ஆமா, பத்து பேர்லாம் உனக்கு சாதாரணல
ஏ பத்து பேர்னா உனக்கு சாதாரண மாதிரி.
பத்து பேர்ல எனக்கு அரை மணி நேரம் டைம் பாஸ் தான்.
முகரைய பாரு.
ஆமா, உங்க உதட்ட பார்த்தவன எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ ம்
அந்த மருதாணி கடனா கேக்கும், கடனா கேக்கும். நீ இழுச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உழவு பார்க்கும், உழவு பார்க்கும். ஏன் செவால தண்டே
ஐயோ அடைக்க
ஏன் செவால தண்டே எடுவட்டு முட்டை முளைப்பாரி எடுத்து வாங்கடி.
ஏ
கும்மி அடிக்க கூட்டியாந்து என்னை சித்திரவாதம் பண்றீ.
ஆமா ஏ வேப்பல.
வாங்கத்தா. எங்கப்பா முளைப்பாரி?
ஏ விஜயண்ணே விஜயண்ணே கொடு.
ஆமா வச்சுக்க ஐயா. அந்த துண்ணூறு எடுத்து வாங்க. வந்த நாலு பிள்ளையில எவ்வளோ ஒருத்தி குளிக்காம வந்துட்டாங்க.
ஏ
இங்க இருங்க, முளைப்பாரி உள்ள போயிருச்சுங்க. ஆமா, போடு தன்னனா நீன தன்னானே, போடு தன்னனா நீன தன்னானே,
போடு தன்ன நன்னாதின தன்னானே, போடு தன்ன நன்னாதின தன்னானே,
போடு தன்னனா நீன தன்னானே, போடு தன்னனா நீன தன்னானே.
போடு தன்ன நன்னாதின தன்னானே.
அப்படி காரு போறத பாருங்களே, காரு காதரி போறத பாருங்களே. அப்படி காருக்குள் இருக்கு சித்தி விநாயகர் கண்ணாடி மின்னல பாருங்க. அப்படி ஆன போறத பாருங்களே, ஆனா அசஞ்சு போறத பாருங்களே, யானை போறத பாருங்களே, ஆனா அசைஞ்சு போறத பாருங்களே. யானையில் இருக்கு சித்தி விநாயகர் அழகு மின்னல பாருங்களே. அப்படி குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே. டேய் டேய் நோத்தா சீ சீ ஆத்தாரா. டேய் வேகமா வாங்கப்பா.
சாமி புள்ள விழுந்துருச்சு, புள்ள
என்னப்பா எங்கடா
கால்ல விழுந்துருச்சு சாமி.
மைக்கில வாயில வைடா.
மைக்க.